Hi friends, good evening. Welcome back to Prithvi Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, வரலட்சுமி விரதம். இது ஃபஸ்ட் வருஷம் தொடங்குறவங்க எப்படி தொடங்கலான்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சாமி முன்னாடி தாய் வீட்டு சீதனம் எப்படி வைக்கிறதுன்னு, ஒரு வெத்தலை பாக்கு, ஒத்த ரூபா காயினு, பழம், பூ, ப்ளவுஸ் பிட்டு இல்லை புடவை. நம்ம பண்டிகை அன்னைக்கு புடவை வைப்போம். இப்போ ப்ளவுஸ் பிட் வச்சுன்னு இருக்கோம் உங்களுக்கு காட்டுறதுக்கு. கண்ணாடி வளையல், குங்குமம், மஞ்சள், தாலி கவரு, சாமியோட கௌரி பொருள் இல்லை லக்ஷ்மி பொருள்னு கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. கண்ணாடி வந்து எது பாசிட்டிவாக இருந்தாலும் ரிஃப்ளெக்ஷன் ஆகும். பொட்டு பேக்கெட், மருதாணி வச்சா நோய் நீங்கும். கிளிப்பு இப்போது இந்த காலகட்டத்துக்கு வைப்பாங்க. ரப்பர் பேக்கெட்டு. இது வர சுமங்கலி பெண்களுக்கும் தாம்பூலம் இப்படி கொடுக்கலாம். நம்ம சாமியாண்டியும் இப்படி வைப்போம். வந்து மகாலட்சுமி படம் இல்லை அஷ்டலக்ஷ்மி படம் இருந்தால் வச்சுக்கோங்க. அதுக்கு மாலை சாத்திக்கோங்க சாமிக்கு. ஒரு கலச சொம்பில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வச்சு கலசத்தை வச்சுக்கோங்க. இந்த பூஜைக்கு முக்கியமாக கலச பிரதிஷ்டாபனை பண்ணும். இதில் வந்து குங்குமம், மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒத்த ரூபா காயின் போட்டுக்கின்னு இது கூடவே பூ போட்டுக்கலாம். எந்த பூஜை தொடங்கினாலும் விநாயகரை வணங்கிட்டு தொடங்கணும். விநாயகர் மஞ்சளில் பிடிச்ச விநாயகர் வச்சுக்கலாம். அவருக்கு பூ சாத்திக்கலாம். இப்போ கலசம் பிரதிஷ்டாபனை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தாம்பூலம் வச்சுக்கலாம் சாமிக்கு. எந்த பூஜை தொடங்குற முன்னாடி இருந்தாலும் தாம்பூலம் வைக்கணும். வெத்தலை பாக்கு, மஞ்சள் கொம்பு, ஒரு எலுமிச்சை பழம் வச்சுக்கலாம். இப்போ கலச பிரதிஷ்டாபனை பண்ணிக்கலாம். மா இலை இல்லைன்னா வெத்தலை கூட கலசம் வச்சுக்கலாம். நம்ம மா இலையில் வச்சுன்னு இருக்கோம். தேங்காய் வச்சுக்கலாம். 3 கன்று இருக்கிற தேங்காய். இப்போது கலச சொம்புக்கு தாலி கட்டிக்கலாம். மஞ்சள் கொம்பானும் சரி, இல்லை இந்த மாதிரி புட்டு தாலி இருந்தாலும் பரவாயில்ல. கலசத்துக்கு ப்ளவுஸ் பிட் இல்லைன்னா புடவை கட்டிக்கலாம். அவங்கவுங்க விருப்பம். நம்ம ப்ளவுஸ் பிட்டை இப்படி போட்டுன்னு இருக்கோம். இப்போ நகை சாத்தின்னு இருக்கோம். வளையல், நகை, நம்ம சக்திக்கு என்னென்ன இருக்குதோ அது அம்மனுக்கு நம்ம சாத்திக்கலாம்.
பூ சாத்திக்கலாம் கலசத்துக்கு. இந்த பூஜையை யார் யார் செஞ்சாங்கன்னா தெய்வ குல பெண்கள் எல்லாரும் இந்த விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. இந்த விரதத்தை முக்கியமாக கல்யாணம் ஆன சுமங்கலி பெண்கள் கடைப்பிடிங்க, கன்னி பெண்களும் கடைப்பிடிங்க. ஒரு நல்ல இடத்துல வரன் கிடைக்கணும்னு இந்த பூஜையில் முக்கியமான ஒரு பொருள் வைக்கணும். அது என்னன்னு காட்ட போகிறேன். ஒரு சிகப்பு துணியில் வந்து 6 ஏலக்காய், 6 கோமதி சக்கரம், 6 முழுமையான லவங்கம், 6 தாமரை விதை. இந்த தாமரை விதையை கொண்டு நம்ம தேவிக்கு அர்ச்சனையும் பண்ணலாம். ஏலக்காவை மாலையாகவும் கட்டி போடலாம். 6 1 ரூபா காயின், 6 கவ, லக்ஷ்மி கவ இல்லை சோழின்னு கூட இதுக்கு சொல்லுவாங்க. 6 முழுமையாக இருக்கிற கொட்டைப்பாக்கு, 6 பச்சை கற்பூரம். இந்த 8 பொருளும் மகாலட்சுமியோட அஷ்டலக்ஷ்மியோட அம்சம். இந்த 8 பொருளும் நம்ம முடிச்சு வைக்கிறதுனால நம்ம வீட்டில் சகலவித ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், 16 விதமான செல்வங்களும் கிடைக்கும், நம்ம செழிப்பாக வாழ்வோம். இந்த முடிச்சு வந்து நம்ம எங்கே வைக்கலான்னா பூஜை முடிஞ்ச உடனே, பூஜை முடிஞ்சு அதுக்கப்புறம் கேஷ் பாக்ஸில் இந்த 8 மங்களகரமான பொருள் வைக்கிறதுனால இது எண்ணிக்கையில் 48 வரும். 6 எண்ணிக்கையில் 8 பொருளும் வச்சுருக்கோம். இந்த 8 பொருளும் 48ன்ற எண்ணிக்கையில் வரும். ஒரு மண்டலம் பண்ண பூஜை பலன் இந்த பூஜையில் வரும். இந்த பொருளெல்லாம் லக்ஷ்மிக்குரியது, அஷ்டலக்ஷ்மியோட அம்சம்.
பொருட்கள் வைக்கிறதுனால
இதுதான் எங்கள் வீட்டில் வைக்கிற முறை. இந்த 8 பொருளும் மறக்காமல் நாங்கள் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த முடிச்சை கட்டி வைங்க.
இது வைப்போம்.
இது நீங்கள் பணம் புழங்குற இடத்துல, நகை பெட்டியில் எல்லாத்துலேயும் வைக்கலாம். இந்த முறையில் தான் எங்கள் வீட்டில் பூஜை தொடங்குவாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் பூஜை இப்படி பெரியவங்க தொடங்கி கொடுப்பாங்க. வாங்க அம்மாவுக்கு தீபாரத்தனை காட்டலாம். இந்த 8 பொருளும் வந்து 8 ஐஸ்வர்யம் மாதிரி அஷ்டலக்ஷ்மியும் அந்த 8 பொருளையும் குடி கொண்டு இருப்பாங்கன்னு ஐதீகம். மறக்காமல் ஒரு தாமரைப்பூ செலுத்துங்க. எனக்கு தாமரைப்பூ கிடைக்காததுனால நான் தாமரைப்பூ வைக்கல. அந்த கலசத்தில் தாமரைப்பூவும் வச்சுக்கோங்க. இந்த முறையில் தான் இந்த விரதத்தை எங்கள் வீட்டில் கடைப்பிடிப்பாங்க, இந்த மகாலட்சுமி விரதம்.
இந்த விரதம் எப்போ வரும்னா, ஆடி மாதம் மொதல் அமாவாசை ஆகி ரெண்டாவது வாரம் வளர்பிறையில் இந்த விரதம் வரும், லக்ஷ்மி பூஜை. இந்த விரதம் இருக்கிறதுனால 16 விதமான செல்வம் கிடச்சி அந்த மகாலட்சுமி தாய் நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும்னு தான் இந்த பூஜை. இப்படி தான் நம்ம வீட்டில் இந்த பூஜை விரத முறையை கடைப்பிடிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பிருத்வி லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.